முரசொலி நாளிதழில் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து எப்படியெல்லாம் நம்முடைய கர்ம வீரர் ஐயா வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துனாங்க அப்படின்னு இப்போ தான் நம்ம தலைவர் என்ன சொன்னாங்க. அந்த படத்தையும் போட்டிருக்கிறாங்க. எருமத்தோழன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருந்தாங்க கர்ம வீரர் ஐயாவின் மீது திமுக காரர்கள். இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூ ஆனதுக்கப்புறம் தமிழக மக்கள் கோவப்பட்ட பிறகு இன்னைக்கு விசிகே சொல்கிறாங்க அதை பெருசுப்படுத்தாதீங்க, அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் சொல்கிறாங்க பெருசுப்படுத்தாதீங்க.
திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் திரு திருச்சி சிவா அவர்கள் கடந்த நாட்களுக்கு முன்பாக kamarajar பற்றிய தவறான தகவலை அறிவித்தார். இதற்கு தமிழ்நாட்டின் பல்வேறு கட்சிகள் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். திருப்பூரிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்நாள் தலைவரும் முன்னாள் தலைவரும் செய்தியாளர்களை சந்தித்தார்கள். அப்பொழுது திருச்சி சிவா அவர்களுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தல் பரப்புரையின் போது கலைஞர் அவர்கள் காமராஜரை பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டு அவரை மிகவும் கேவலப்படுத்தினார் என்றும் திரு annamalai அவர்கள் தெரிவித்திருக்கிறார். kamarajar அவருடைய தாயாரை பற்றியும் அவர் குடும்பத்தை பற்றியும் அவரது நிறத்தை பற்றியும் பல்வேறு கேலி கிண்டல் செய்தவர்தான் கருணாநிதி அவர்கள். பெருந்தலைவர் kamarajar அவர்கள் இறுதி காலகட்டங்களிலே ஏசியை பயன்படுத்தி கூட இருக்கலாம். ஆனால் ஏசி இல்லாமல் அவர் எங்கும் செல்ல மாட்டார். ஏசி அங்கு இருந்தால்தான் நான் வருவேன் என்று சொல்வதைப் போல திருச்சி சிவா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அவரோடு நெருங்கி பழகிய பல்வேறு தலைவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் வெளியிலே வேப்ப மரத்தடியில் கூட படுத்து உறங்கியிருக்கிறார். அவர் எங்கேயும் எனக்கு ஏசி வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும் என்று சொல்வது கிடையாது என்றும் சொல்லியிருக்கிறார்கள். ஒருவர் இறந்த பிறகு அவரை பற்றிய பல்வேறு விமர்சனங்களை தவிர்ப்பதுதான் ஒரு அரசியல்வாதிக்கு அழகு.